கர்த்தரின் சத்தம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும், நான் இவர்களை அழித்து போடவும், நீ என்னை விட்டுவிடு, உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன். ஆண்டவர் மோசேயோடு சொன்ன ஒரு வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது சீனாய் மலையிலே போய் மோசே ஆண்டவருடைய பாதபடியிலே காத்து கடந்து கற்பலகைகளை வாங்கி கொண்டு வந்தார். அப்படி மேலே இருந்து இறங்கி வருவதற்கு காலதாமதம் ஆனபடியினாலே ஜனங்கள் ஆரோனின் மூலமாக ஒரு கன்றுக்குட்டியை உற்பத்தி செய்து தங்களை வழிநடத்தி கொண்டு வரக்கூடிய தெய்வம் இதுதான் என்று சொல்லி ஆரோன் அடையாளம் காட்ட ஜனங்கள் ஆர்ப்பரித்து அவைகளை பின்பற்றக்கூடியவர்களாக மாற்றிக்கொண்டார்கள். ஏழாம் வசனம் சொல்லுகிறது, தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இப்போ ஆண்டவர் அந்த மோசேயை நோக்கி சொல்லுகிறார். இந்த மோசே அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். கீழே என்ன நடக்கிறது என்று மோசேக்கு தெரியாது. எனவே ஆண்டவரே, நீ இதற்காகவா எங்களை இவ்வளவு தூரம் அழைத்து கொண்டு வந்தீர் என்று சொல்லி ஆண்டவருக்கும் அவருக்கும் சில கான்வர்சேஷன் நடக்குது. அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ அவங்கள விட்டுரு, நான் உன்னைய உயர்ந்த ஜாதியா மாத்துவேன். நீ அவங்களுக்கு ரெக்கமெண்டுக்கு வராத, நான் உன்னைய தனியா கவனிக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, சில கம்பெனிகளில் எல்லாம் பல சங்கங்கள் இருக்கும். ஸ்ட்ரைக் நடக்கும் பொழுது சில சங்கத்தினுடைய தலைவர்களை அவர்கள் அழைத்து பேசுவார்கள். நீங்கள் இதில் கண்டும் காணாமலும் போனால் உங்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லுவார்கள், பிரச்சனைகளுக்கு வழிவகுக்காதபடி. அதே போல மோசேயை நான் உன்னைய பெரிய ஜாதியாக மாற்றுவேன் அப்படின்லாம் சொன்னார். ஆனால் அதற்கு மோசே செவிசாய்க்கவே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, நமக்காக பரிந்து பேசக்குவதற்கு ஆள் இருக்கிறார்கள் என்கிற தைரியத்தோடு நம்ம தவறான காரியங்களை எல்லாம் செய்துவிடக்கூடாது. இங்க வசனம் சொல்லுகிற, நீ என்னை விட்டுவிடு அப்படின்னு சொல்றார். அப்ப எவ்வளவு மோசமான காரியங்களை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள் என்பதை நாம் இந்த பகுதியின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, நாங்கள் எந்த நிலையிலும் உமக்கு கோபம் உண்டாக்கக்கூடிய அளவிலே எங்கள் வாழ்வை நாங்கள் மாற்றிக்கொள்ளாதபடி எங்களுக்கு எங்களுடைய அவயவங்களுக்கெல்லாம் காவல் வையும் என்று கேட்க வேண்டியது அவசியம். நல்ல ஆண்டவரே, கவனத்தோடு நாங்கள் எங்கள் வாழ்க்கையை செப்பனிட்டு ஓட்டிக்கொண்டே இருக்கத்தக்கதான பலன் தந்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.